என்பது ஒவ்வொரு கோவில்களும் உள்ள வரலாறு ஒவ்வொரு கோவில்களுக்கும் கடவுள்களுக்கும் உள்ள வரலாறை தேடுகின்றோம் அந்த வகையில் இன்று ஐயா ஒரத்த நாடு வட்டாட்சியல் அலுவலகத்தில் பணிபுரிந்த தனி ஆய்வாளராக பரிபுரிந்து இப்போது இறைவனுக்கு தொண்டு செய்து இறைவனின் புகழை இந்த உலகிற்கு போற்றுகின்ற ஐயா பி சாமி ஐயா அவர்களின் அருள் புகழை அம்மனின் புகழை இந்த உலகிற்கு பரிசா நாகமாக தோன்றி நடுவியின் வேளையிலே பழமாக வந்த ஐ மகமாயே எங்கள் நெஞ்சமதி குடியிருந்து நல்வரந்தருவாய் மனமாயே ஜி ஓம் ஜத்தி ஓம் ஜத்தி தாயே உலகத்தி அதிசயம் ஆனால் உண்மைங்க ஒவ்வொரு கோயிலுக்கு ஒரு வரலாறு உண்டுங்க ஒவ்வொரு கடவுளுக்கு ஒரு வரலாறு உண்டு அந்த வகையில் பார்க்க இருப்பது தஞ்சாவூர் மாவட்டம் ஒருத்தர் வட்டம் சோழபுரம் மேற்கு கிராமத்திலே அருள்வழிக்கும் நாகத்தவனுக்கும் ஒரு வரலாம் உண்டு இதை நாம் ஒவ்வொருவரும் பார்ப்போம் கேட்போம் வாருங்கள் வாருங்கள் என்று பக்தர்களை அழைக்கின்றோம் சோழ கிராமத்திலே சிவசாமி ஜானகி தம்பதியில் மூன்று பெண் குழந்தைகள் பிறந்தார்கள் ஐந்து முடிந்து பழனி சென்று ஆண் குழந்தை வேண்டும் என்று வழிபாடு செய்தார்கள் அதன் பிறகு ஆண் குழந்தை ஒரு வயதான அந்த குழந்தை தாயின் மடியில் பால் அருந்திய போது நாகப்பாம்பு அந்த குழந்தையின் உடம்பில் சுற்றி இருந்தது தாயாருக்கு தெரியவில்லை தாய் குழந்தையை தழுவ போது பாம்பின் மீது தழுவலாம் அதன் பிறகுதான் பாம்பு சுற்றி இருந்தது தெரிய வந்தது கணவர் சிவசாமியிடம் குழந்தை உடம்பில் பாம்பு இருந்ததை சொல்லியவுடன் சிவசாமி மண்வெட்டியால் அந்த பாம்பை வெட்டி கூட போட்டு மூடிவிட்டார் மறுநாள் சுமார் காலை ஆறு மணிக்கு கூடை எடுத்து விட்டு அந்த பாம்பை பார்த்த போது பாம்பின் உடலில் முட்டைகள் இருந்தது தெரிய வந்தது அந்த பாம்பின் கண் சிவந்து காணப்பட்டது இதே போன்று அன்று முதல் அந்த குழந்தையின் கண்கள் மூடப்பட்டது அந்த குழந்தைக்கு ஒரு வயதான போது பாம்பு வெட்டப்பட்டது இரண்டு வயது வரை கண்கள் மூடிய நிலையிலேயே இருந்தது மருத்துவரிடம் காண்பித்தும் எந்த பயனும் இல்லை பார்க்கக்கூடிய அம்மா பிள்ளை என்பவர் குழந்தை பார்த்துவிட்டு மூணு நாட்கள் உயிரோ இருந்தால்தான் வந்து வைத்தியம் செய்வேன் என்றார் மூன்று நாட்களை பிறகு வைத்திய குழந்தை வந்து பார்த்தார் அஞ்சு கற்பூரம் தீபம் ஏற்றி ஒரு தலை முதல் ஐந்து தலைவரை நாகத்தமணி வருந்தி பாடுகின்ற போது நன்றாக எழுந்து கொண்டிருந்த அந்த ஐந்து கற்பூரம் அந்த வெளிச்சத்தில் பூசி என்ற ஓலை எழுந்த போது எழுந்ததும் கற்புரம் வெடித்து சிதறியிட ஒரு கற்பூரம் வெற்றிலை மீது விழுந்து இருந்தது மற்றொரு கற்புறம் தச்சனை பணத்தின் மீது விழுந்து இருந்தது இந்த மூன்றாவது கற்புறம் அந்த பூசாரியின் தொடையில் விழுந்து இருந்தது மற்ற இரண்டு கற்பூர விண்ணைகளும் சிதறி போய் நேரிடத்தில் விழுந்து விட்டது இந்த நாகப்பாம்பை நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று அம்மா பிள்ளை கேட்ட போது அப்போதுதான் அந்த குழந்தைக்கு தெய்வ குறை என்று பாம்பு புதைத்த இடத்தை காமித்தோ பாம்பு புதைத்த இடத்தில் வழிபாடு செய்தார் இந்த குழந்தைக்கு கண் பார்வை தெரியும் என்று சொன்னார் அன்று இரவே பனிரெண்டு மணி அளவில் அந்த குழந்தை தன் தாயிடம் அம்மா என் கண்ணில் வெளிச்சம் தெரிகிறது என்று சொன்னதும் அனைவரும் அந்த குழந்தையை பார்க்கின்ற போது குழந்தைக்கு வைத்தியம் செய்ய வந்த அம்மா பிள்ளை வீட்டின் மூலையில் தீப்பி இருந்தது மாறுநாறு அந்த குழந்தையின் வீட்டிற்கு வந்தார் இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த வீட்டின் பின்புறத்தில் இருந்த இடத்திலிருந்து ஒரு குடி மண்ணை எடுத்து வந்து வீட்டிற்கு முன்னே வைத்து வழிபாடு செய்யுங்கள் என்றார் அந்த குழந்தைக்கு இருபது வயது பின் அந்த இடத்தில் ஆலயம் கட்டுவதற்கு அம்மா பிள்ளையை அழைத்து வந்து வேறு இடத்தில் கோயில் கட்டப்பட்டது அந்த அம்மன் தான் இந்த நாகத்தம்மன் பக்தர்களே அனைவரும் வாருங்கள் நாகத்தமன் பல நோய்களை போக்குபவனாக இருக்கிறான் ஆடி மாதம் இந்த நாகத்தம்மனுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பகந்தம் என்று திருவிழா நடக்கிறது இந்த கோவிலை நிர்வகிக்கும் நாகத்தமனின் சேவகன் லேராஜா ஆவார்கள் ஓம் சக்தி ஓம் சக்தி உலகத்தின் அச்சைகியே ஓம் சக்தி சரணம் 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 அம்மா ஓம் சக்தியே சரணம் அம்மா